உலக தோற்றம் முதல் மறைக்கப்பட்டிருந்த அந்த ரகசியம் ஏற்ற காலங்களில அது புறஜாதிகளுக்கும் வெளிப்படுத்தப்படும்படியாக அதுக்கு அவர் டைம் வச்சிருந்தார். கர்த்தர் நம்மள நல்ல காலம், நல்ல காலம்னு சொன்னா அது அவர்ட்ட காலம் தான். அந்த கிறிஸ்து பிறந்தா பிறகு புறஜாதிகளையும் ரட்சிக்கிறதுக்கு அவர் சித்தம் கொண்டார். நல்ல நம்ம கிமுல பிறக்க இல்லை, கிபியில பிறந்தது. அதுலயும் வெள்ளக்காரன் வந்தா பிறகு பிறந்தது. இல்லாட்டி சொலிடா நரகம், சொலிடா நித்திய நரகம், நித்தியமா நாசம் தான். கடவுளுக்கு ஸ்தோத்திரம். அவர் இதுக்கு செய்யறதுக்கே எவ்வளவு நாம நன்றியா வைராக்கியமா அவருக்கு வாழணும். எவ்வளவு அவர் டைம் நமக்கு தந்து டைமுக்குள்ள அவர்களை ரட்சித்தபடியா நாம அவருக்கு டைம் எவ்வளவு கொடுக்கணும். பைபிள் வாசிக்க இல்ல, அவர்கிட்ட வேற, அவரோட இருக்க, அவற்றை மக்களோட ஐக்கியப்பட இல்ல, அதுலயே ஒரு அவர் டைமை பிழைக்க விடல, எல்லாம் பிளான் பண்ண டைம்ல அவர் செய்தவர். நல்ல காலம், நல்ல நல்ல காலம் இல்ல, நல்ல டைம் நமக்கு ஒல்லாந்தர் எல்லாம் வந்தா பிறகு நாம பிறந்தோம். ஏன்னா அவங்க வந்திருக்காட்டி ரிஃபார்ம் தியாலஜி நமக்கு தெரிஞ்சிருக்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவற்றை அன்பை எப்படி பாடுவோம், எங்களை அந்த அழைப்பில பங்கேற்க வச்சு அவற்றை நன்மையை நாமல் விளங்குவோம். இல்ல அதுகளை விளங்கி நாம அந்த பயனுறுதியான அழைப்புக்கு உண்மையாக வாழுவோம். பயனுறுதியாக அழைக்கப்பட்டவர்கள் அவர்கள் தங்களுடைய அந்த அந்த அழைப்பை கடவுளுடைய சட்டத்திட்டங்களை நிறைவேற்றி காட்டுறதால உறுதிப்படுத்திக் கொள்ளட்டும். அதான் அவங்க சொல்லி முடிக்கிறார். மற்றபடி வேற சமய சட்டத்திட்டத்தால நீ வாழ்ந்தபடியா பரலோகம் பெற மாட்டேன். ஏண்டா கனடா அப்படியே நினைக்கிறோம். அது நாங்கள் எங்கட சமய சட்டங்கள் இருக்கு, நாங்கள் எங்களுடைய முஸ்லிம் சட்டம், எங்களோட பௌத்த சட்டம், எங்களுடைய சைவ வேத சட்டங்கள், அதுகளுக்குள்ள வாழ்ந்த நாங்கள் முக்தி அடைஞ்சு கடவுளோட வாழுவோம் கடைசி வரைக்கும் இல்லை என்று நாங்கள் வேதம் சொல்லுது. நாங்கள் அதை மறுக்கிறோம். அவன் என்ன சொல்ல வார, நீ நரகம் போவ, நீ நல்லா வாழ மாட்ட, நீ செத்தா பிறகு மாட்டே. அதனால கிறிஸ்தவ சமயத்தை ஏற்றுக்கொள்ளாத எவரும் ரட்சிக்கப்பட முடியாது. எவ்வளவு கவனமாக சுபாவ ஞானத்தில் அவர்கள் வாழ்ந்தாலும் அல்லது தாங்கள் அறிக்கை செய்யும் போலி சமயத்தின் சட்டத்திட்டங்களை கடைபிடிச்சாலும் ஒருபோதும் ரட்சிக்கப்பட முடியாது. தமிழரின் கடவுளாகிய கந்தனுக்கு கொடியேற்றம் இன்னும் இப்படித்தான் செய்து கொண்டிருக்கிறார் நல்லூர் கந்தன்.
வரதராஜ பெருமாளுக்கு கொடியேறியது அது அங்க பொன்னாலையில். இப்படி தங்களுடைய சமய சட்ட திட்டங்களை கவனமா கை கொள்கிறேன். டைம் பார்த்து நரகம் நரகம். அதனால சமய சட்டங்களை கை கொண்டதால கிறிஸ்தவ சமய சட்டங்களை கை கொள்றேன். ஏண்டா அது கிறிஸ்து இல்லாமல் வேறொரு ரட்சிப்பில் ஒருவர். ஆமென். கர்த்தர் தாமே தொடர்ந்து எங்களுக்கு நல்லவராயும் இரக்கமுள்ளவராயும் இருப்பாராக.